வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். செப்டம்பர் 3 முதல் 10ஆம் வகுப்பு அசல் மதிப்பெண் சான்றிதழ் விநியோகம். 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு அசல் மதிப்பெண் சான்றிதழ் செப்டம்பர் 3ஆம் தேதி முதல் வழங்கப்படும் என்று தேர்வுத்துறை அறிவித்துள்ளது. மேலும் விவரங்களுக்கு www.dg.tn.government.in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். ஆசிரியர் பதவி உயர்வு தொடர்பான உச்சநீதிமன்ற தீர்ப்பு முக்கிய அம்சங்கள் வெளியீடு. டெட்டு கட்டாயம். புதிதாக நியமிக்கப்படும் ஆசிரியர்களுக்கும் பதவி உயர்வு பெற விரும்பும் ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாயம். டெட்டு தேர்ச்சி பெறாதவர்களுக்கு பதவி உயர்வு கிடையாது. உச்சநீதிமன்றத்தின் சிறப்பு அதிகாரம் ஆர்டிகல் 142. ஓய்வு பெற 5 வருடத்திற்கும் குறைவாக உள்ளவர்கள் RTE TET விதிகள் வருவதற்கு முன்பு பணியில் சேர்ந்த ஆசிரியர்களில் ஓய்வு பெற 5 ஆண்டுகளுக்கும் குறைவாக உள்ளவர்கள் டெட்டு இல்லாமல் தொடரலாம். இருப்பினும் அவர்களுக்கு பதவி உயர்வு தேவை என்றால் டெட்டு தேர்ச்சி பெறுவது கட்டாயம். 5 வருடத்திற்கும் அதிக சேவை காலம் உள்ளவர்கள் இவர்களுக்கு டெட்டு தேர்ச்சி பெற 2 ஆண்டுகள் கால அவகாசம் வழங்கப்படுகிறது. இந்த கால அவகாசத்திற்குள் தேர்ச்சி பெறாவிட்டால் கட்டாய ஓய்வு அளிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கால்நடை பல்கலைக்கழகத்துடன் இணைந்து தேசிய திறந்தநிலை பள்ளி 4 தொழிற்கல்வி படிப்புகள் அறிமுகம். தேசிய திறந்தநிலை பள்ளி நிறுவனம் மற்றும் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் இணைந்து 4 புதிய தொழிற்கல்வி படிப்புகளை அறிமுகம் செய்துள்ளன. இது குறித்து NIOS தலைவர் அகிலேஷ் மிஸ்ரா கூறுகையில், தேசிய திறந்தநிலை பள்ளி நிறுவனத்தில் 10ஆம் வகுப்புக்கு 39 பாடங்கள் வழங்கப்படுகின்றன. இவற்றை தமிழ் உட்பட 19 மொழிகளில் மாணவர்கள் படிக்கலாம். ஆண்டுதோறும் ஏப்ரல், மே மற்றும் அக்டோபர், நவம்பர் என இருமுறை பொதுத் தேர்வுகள் நடத்தப்படுகின்றன. தற்போது தமிழ்நாடு கால்நடை மருத்துவ பல்கலைக்கழகத்துடன் இணைந்து கோழி வளர்ப்பு, மண்புழு உரம் தயாரிப்பு தொடர்பான 2 சான்றிதழ் படிப்புகளும், உணவு மற்றும் பானம் தயாரிப்பு, பேக்கரி மற்றும் மிட்டாய் தயாரிப்பு ஆகிய தொடர்பான டிப்ளமோ படிப்புகளும் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளன. தெரு நாய்களை விரட்ட அரசு பள்ளி மாணவர்கள் கண்டுபிடித்த மந்திரக்கோல் தேசிய அங்கீகாரம் கிடைத்தது. கேரளா, தமிழகம் உள்ளிட்ட அனைத்து மாநிலங்களிலும் தெருநாய்கள் தொல்லை மிகவும் அதிகமாக உள்ளது. இதனால் தெருவில் நடந்து செல்லும் பாதசாரிகள் மற்றும் மாணவ மாணவிகள், வாகன ஓட்டிகள் யாரும் வெளியில் அச்சமின்றி சென்று வர முடியாத நிலை உள்ளது. தெருநாய்கள் பெருக்கத்தை கட்டுப்படுத்த அனைத்து மாநிலங்களிலும் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன.
கேரளா மாநிலத்தில் தெருநாய் கடிக்கு உள்ளாகி ரேபீஸ் நோய் தாக்குதலுக்கு உள்ளாகுபவர்கள் அதிகமாக இருப்பதால் தெருநாய்களை கட்டுப்படுத்தும் நடவடிக்கை மற்ற மாநிலங்களை காட்டிலும் அங்கு மிகவும் தீவிரமாக மேற்கொள்ளப்படுகிறது. இந்நிலையில் தெருநாய்களை விரட்டும் மந்திரக்கோல் ஒன்றை கேரளா அரசு பள்ளி மாணவர்கள் கண்டுபிடித்து உள்ளனர். அதற்கு தேசிய அளவில் அங்கீகாரமும் கிடைத்துள்ளது. TNPSC Group 4 சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்ய வாய்ப்பு. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் அறிவிக்கை எண் 1/2024 30/1/2024 வாயிலாக ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் தேர்வு 4 உள்ள வன காவலர் மற்றும் வன காப்பாளர் பதவிகளுக்கான காலி பணியிடங்களில் நேரடி நியமனம் செய்வதற்கு தேர்வர்களால் சான்றிதழ் பதிவேற்றம் செய்யப்பட்டதில் சான்றிதழ் சரிபார்ப்பில் சில தேர்வர்கள் உரிய சான்றிதழ்களை குறைபாடாக சரியாக பதிவேற்றம் செய்யப்படாமல் உள்ளது கண்டறியப்பட்டுள்ளன. மேலும் விவரங்களுக்கு www.tnpsc.government.in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.